வணக்கம். நாங்கள் இன்று உங்களுடைய Tik Tok கணக்கை எவ்வாறு பாதுகாப்பது என்று சம்பந்தமாக பார்ப்போம். உங்களுக்கு தெரிந்திருக்கும், Tik Tok என்பது இன்றைய உலகத்தில் அஹ், பிரபல்யமாக அடைந்துள்ளது. நீங்கள் அஹ், பொதுவாக பாவித்துக் கொண்டிருப்பீர்கள். ஆகவே அவ்வாறான உங்களுடைய Tik Tok கணக்கை சரியாக பாதுகாப்பது அவசியமானது. ஆகவே முதலாவது அம்சமாக உங்களுடைய Tik Tok கணக்கில் அஹ், உங்களுடைய தொலைபேசி இலக்கம் மற்றும் மின்னஞ்சல் முகவரிகளை நீங்கள் சரியாக அதில் உட்செலுத்த வேண்டும். அதை எவ்வாறு உட்செலுத்துவதென்றால், அதில் செட்டிங், ப்ரைவசி, அக்கவுண்ட், அதில் உ- உள்ளே யூசர் இன்ஃபர்மேஷன் என்று இருக்கும். அதில் உங்களுடைய அஹ், தொலைபேசி இலக்கம் மற்றும் மின்னஞ்சலை உட்செலுத்தலாம். அவ்வாறு உட்செலுத்தும் போது உங்களுக்கு ஒரு கோடு ஒன்று வரும். அதாவது உங்களுடைய தொலைபேசிக்கோ மின்னஞ்சலுக்கோ கோடு ஒன்று வரும். அதை நீங்கள் அஹ், உறுதிப்படுத்தி கொண்டால் உங்களுடைய அந்த விவரங்கள் அதில் இணைக்கப்படும். ஆனால் அந்த விவரங்களை நீங்கள் பப்ளிக் போடாமல் உங்களுக்கோ உங்களுக்கு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு மாத்திரம் விளங்கும் வண்ணம் நீங்கள் செயற்படுத்திக் கொள்ள வேண்டும். இரண்டாவது விடயம் பாஸ்கி. அதாவது பாஸ்கி என்று சொல்ல போனால் உங்களுக்கு ஃபேஸ் ஐடியோ ஃபிங்கர் பிரிண்டோ பின்னோ அதில் நீங்கள் செயற்படுத்திக் கொள்ளலாம். அதை எவ்வாறு செயற்படுத்துவதென்றால், அதில் ப்ரைவசி செட்டிங், அதில் இருக்கும் பாஸ்கி என்று செக்யூரிட்டியில் அதில் நீங்கள் பெற்று இதை செயற்படுத்தி கொள்ளலாம். மூன்றாவது அவசரமாக ட்ரஸ்டட் டிவைஸ், அதாவது அஹ், அங்கீகரிக்கப்பட்ட அஹ், உபகரணம். உங்களுடைய தொலைபேசியிலுடைய அந்த மொடலை மொடல் வந்து அதில் பெயர் பதிவாகப்பட்டிருக்கும். அப்படி உங்களுடைய தொலைபேசி இல்லாமல் வேறொரு தொலைபேசியுடைய அஹ், விவரங்கள் அதில் அஹ், காணப்பட்டிருந்தால் அதில் நீங்கள் ரிமூவ் பண்ண வேண்டும். அதாவது அஹ், அதில் நீங்கள் பா பார்க்கிறது என்றால் செட்டிங், அதுவும் ப்ரைவசி இதில் இருக்கும். செட்டிங்கில் போயிட்டீங்கன்னா ட்ரஸ்டட் டிவைசஸ், அதாவது டிவைசஸில் ட்ரஸ்டட் டிவைசஸ் என்று இருக்கும். அதில் நீங்கள் உங்களுக்கு அஹ், செயற்படுத்தி கொள்ளலாம். அடுத்த விடயமாக ஒரு அஹ், கண்டிப்பாக நீங்கள் செயற்படுத்திக் கொள்ள வேண்டியது ஒரு ஸ்ட்ராங் பாஸ்வேர்ட், அதாவது ஒரு கடினமான கடவுச்சொல்லை செயற்படுத்திக் கொள்வது. பொதுவாக கடினமான கடவுச்சொல் என்னும் பொழுது பன்னிரண்டு கேரக்டர்ஸ், அது இலக்கங்களாக இருக்கலாம், அஹ், ஆங்கில கேபிட்டல், சிம்பிள் மற்றும் அஹ், குறியீடுகளை கொண்டதாக நீங்கள் குறைந்தது பன்னிரண்டு கேரக்டர்ஸை அதாவது செயற்படுத்திக் கொள்ளல் வேண்டும். அடுத்த ஒரு முக்கியமான விடயமாக டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன், அதாவது உங்களுடைய Tik Tok கணக்கில் டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் என்பதை கண்டிப்பாக நீங்கள் செயற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதாவது அதில் உங்களுடைய கணக்கில் செக்யூரிட்டி, அதாவது செக்யூரிட்டி அதில் ப்ரைவசி போனீங்கன்னா டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் என்று இருக்கும். Privacy, security, two step verification என்ற ஆப்ஷனில் உங்களுடைய தொலைபேசி இலக்கத்தை நீங்கள் அதில் உட்செலுத்தலாம். அதன் போது ஏதாவது அஹ், உங்களுக்கு தெரியாத அஹ், உபகரணங்களில் யாராவது அஹ், அதில் உட்செலுத்த நுழைய முனை முனைப்பட்டால் உங்களுக்கு அது நோட்டிஃபிகேஷனாக உங்களுடைய தொலைபேசிக்கு வரும். ஆகவே இது ஒரு மிகவும் பாதுகாப்பான ஒரு அஹ், முறையாக இருக்கிறது டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் என்ற இந்த முறைமை.
உங்களுடைய Tik Tok கணக்கில் உங்களுடைய கணக்கை பிரைவேட் அக்கவுண்டாக, அதாவது பப்ளிக் என்ற விடயத்தில் நீங்கள் அதை செயற்படுத்தாமல் பிரைவேட்டாக அமைத்துக் கொள்ளல் சிறப்பான ஒரு விடயமாகும். அது எவ்வாறு என்னால் செட்டிங்கில் ப்ரைவசி, அதில் ப்ரைவேட் அக்கௌண்ட் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணினால் ப்ரைவேட் அக்கௌண்ட்ன்றதை நீங்கள் செயற்படுத்திக் கொள்ளலாம். இது ஒரு பாதுகாப்பான முறையாகும். உங்களுடைய விடயங்கள் உங்களுடைய நண்பர்களுக்கு மாத்திரமே இதன் போது பார்க்க முடியும். இறுதியாக உங்களுடைய டிக்டாக்கில் செக்யூரிட்டி அலர்ட்ஸ் என்று இருக்கும். அதாவது உங்கள் கணக்குக்கு யார் உட்செலுத்துகிறார்கள், அதாவது நீங்கள் உட்செலுத்துறீ உட்ச செலுத்துகிறீர்களா, இல்லை என்றால் வேறு யாராவது அதில் லொகிங் ஆகுறாங்களா என்பதையும் உங்களை கண்காணி உங்களுக்கு கண்காணிக்கலாம். அதை நாங்கள் செக்யூரிட்டி அலர்ட் என்று சொல்வோம். அதை நீங்கள் நிரந்தரம் கண்காணித்து இருக்க வேண்டும். அவ்வாறு நீங்கள் அதை மேற்பார்வை செய்து கொண்டால் உங்களுடைய கணக்கு சம்பந்தமான பாதுகாப்புக்கு ஒரு உத்தரவாதமாக இருக்கும். ஆகவே இவ்வாறான நான் சொன்ன அந்த பாதுகாப்பான முறைமைகளை கடைபிடிப்பதன் மூலம் உங்களுடைய Tik Tok கணக்கை சரியாக பாதுகாத்துக் கொள்ளலாம்.